எங்கள் மச்சான் வேறு.
அழகா எடுக்கலாம்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழினி. இன்றைக்கான விலாகில் மார்னிங் நைட் குக்கிங் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் மார்கழி பொங்கலுங்க. எங்கள் ஊர் கோயிலில் பொங்கல் வச்சுருக்கோம். நைட் அங்கே போயிட்டு சாமி கும்பிட்றது, இதில் எல்லாமே ஒரே விலாகில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங்க. இன்றைக்கி ஃபுல் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆட் ஆயிடுச்சு. ஏர்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே நைட் நான் ஆல்ரெடி வெந்தயம் ஊற வச்சுட்டு போயிருந்தேங்க. அந்த வாட்டர் வந்து குடிச்சிக்கலாம். ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டேங்க. அந்த பனியோட விறுவிறுப்பு வந்து உள்ளே சூப்பராக இருக்குங்க. இன்னும் மார்னிங்க்கு வந்து வெளிச்சம் வரலங்க. எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகலாங்க. கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வெளிச்சம் வந்துருச்சான்னு சொல்லிட்டு வெளியில் கொஞ்சம் அங்கே இங்கேயும் வந்து வந்துட்டு இருந்தாங்க. பனி வந்து நல்ல பனியாக இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆட்டம் ஆயிடுச்சுங்க. குக்கிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வெளிச்சமுமே நல்லாவே வந்துருச்சுங்க. அடுப்பெல்லாம் வந்து நைட் கொஞ்சம் தொடச்சி விடாமல் போயிட்டேங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அடுப்பெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன ரெடி பண்ண போகிறேன்னா தோசை. தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு கொத்தமல்லி சட்னியும் தக்காளி சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். தக்காளி சாம்பார், கொத்தமல்லி சட்னி எல்லாத்துக்கும் சேர்த்துட்டு ஆனியன் வந்து கட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி சட்னிக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம மல்லி சட்னியை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. ரெண்டு வரமிளகா, நாலு பல்லு பூண்டு வந்து சேர்த்துனங்க. கூட கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாங்க. கொத்தமல்லி தலையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க பக்கத்தில். ஆனியன், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கினது உடனேங்க நம்ம மல்லித்தலையை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுறலாங்க. கூட வந்து ஒரு துளி வந்து புளி சேர்த்துருக்கேங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நிலக்கடலை வந்து கொஞ்சம் வறுத்து வச்சுருந்தேங்க. அதை வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், ஒரு கைப்பிடி அளவு மட்டும் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் தேங்காயும் ஒரு அரை கைக்கு மட்டும் இருந்தால் போதும். கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஆற விட்டுறலாம். நமக்கு இப்போ வந்து ஒரு வேலை முடிஞ்சிச்சு, சட்னி வேலை வந்து முடிஞ்சிச்சு.
அடுத்ததான் நம்ம தக்காளி சாம்பாருக்கு தேவையானதை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு துளி பட்டை, கிராம்பு, கசகசா, சோம்பு இதெல்லாம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேங்க. கூட வந்து பூண்டு ஒரு நாலு துண்டுங்க, இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு சேர்த்திட்டேங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்றை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தேங்காய், வரமிளகா ஒன்று வந்து காரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேங்க. குழம்புக்கு இன்னுமே கொஞ்சம் டேஸ்ட் எடுக்கிறதுக்காக நிலக்கடலை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு தக்காளி மட்டும் நம்ம குழம்புல சேர்த்துக்கலாங்க. மூணு தக்காளி எடுத்திருந்தேன், அதில் ஒரு தக்காளி மட்டும் குழம்புல சேர்த்துட்டு மீதி இருக்கிறத வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி குழம்பை தாளித்து விட்டுறலாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டேங்க. ஒரு பச்சை மிளகா. தக்காளி குழம்புக்காக ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருந்தேங்க. ஒன்று வந்து அரைக்கிற மசாலா பேஸ்ட்டில் போட்டுட்டேன். இன்னொன்று வந்து நம்ம எண்ணெயில் வதக்கிறதுக்காக போட்டுக்கலாங்க. லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குங்க. லைட்டாக உப்பு போட்டால் நல்லாவே கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிருங்க. இப்போ பாதி தக்காளி, ஒரு தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம் குழம்புக்காக தாளிக்கிறதுக்குள்ளே. அடுத்து வச்சு அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து அடுத்து போ சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் காட்ட நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விட்டுட்டா நமக்கு சாம்பார் ரெடிங்க. தண்ணி ஊற்றிட்டு எல்லாமே பச்சையாக அரைச்சி போட்டிருக்கனால எண்ணெயிலேயே ஒரு த்ரீ மினிட்ஸ் வதங்கி இருக்குங்க. அதனால நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். காரம் பார்த்துக்குங்க, கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கடைசியாக மல்லித்தூள்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சட்னியும் ரெடி, சாம்பாரும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் வாஷ் பண்ணுறதுக்கு பாத்திரம் வந்துச்சுங்க. அடுப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாத்திரம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ சட்னி சாம்பார் எல்லாமே ரெடி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செவன் செவன் ஃபிஃப்டீன் கிட்ட ஆயிடுச்சுங்க. நான் குக்கிங் முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா ஐயோ பயங்கரமாக எல்லா பக்கமே பனி. எந்திரிக்கும் போதும் கூட கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட்லாம் மார்னிங் வந்து முடிச்சிட்டோங்க. முடிச்சுட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டியாட் ஆயிடுச்சு. இப்போ லஞ்ச் வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
எப்பவுமே சாட்டர்டே அப்படிங்கிறதுனால நாங்கள் குளிச்சுட்டு தான் வந்து சாப்பாடு வந்து அரிசி சாப்பாடு எடுத்துக்குவோம். இன்னைக்கு கோயிலுக்கு போகிறதுனால கோயிலுக்கு வந்து நாங்கள் அரிசி சாப்பாடு சாப்பிட்டு திரும்ப ஒருக்கா வந்து குளிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுனால சார நைட்டே வந்து ரைஸ் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு மதியம் லஞ்ச் மெனுவை அப்படியே ஈவினிங் மாற்றிட்டேங்க.
ஈவினிங் என்ன மெனுனா
பாசிப்பருப்பு உப்பு பருப்பு வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் ரசம், பூசணிக்காய் சில்லிங்க தோல் வந்து அத்தை சீவி கொடுத்தாங்க, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் த்ரீ தேர்ட்டி ஆட் ஆயிடுச்சு. நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். இனி வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணோம்னா முடிச்சுட்டு இன்னைக்கு மார்கழி பூசைக்கு வந்து நாங்கள் பொங்கல் வச்சிருக்கோம் எங்கள் ஊர் கோயிலில். அங்கே வந்து சாமி கும்பிட போகிறோம். ஆதிரை எல்லாருமே வரதுனால இன்னைக்கு பூசணிக்காய் சில்லி போடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானுங்க. பாசிப்பருப்பு வந்து அத்தை வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. நான் ஃப்ரெஷ் ஆகி வர்றதுக்குள்ள பாசிப்பருப்பு வந்து குக்கரில் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அதுக்கு ஆனியன் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு தாளிச்சு விட்டுட்டு ரசம் தாளிச்சு விட்டுட்டு சில்லிக்கு வந்து ரெடி பண்ணலாங்க. ஆனியன் கட் பண்ண பண்ண ரசத்துக்கு வந்து நான் கொதிக்க வச்சுட்டேங்க. தக்காளியும் ஒரு துளி புளியும் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க அடுப்பில் வச்சு. அதை இப்போ ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா தக்காளி நல்லா வெந்துருங்க. இப்போ வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து உப்பு பருப்புக்கு சீரகம், பூண்டு வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க மிக்சியில். நாலு பல்லு பூண்டு போட்டிருக்குங்க. சீரகம் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன். கருவேப்பிலை போட்டிருக்குங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு தாளிச்சு விடும்போது இதை போட்டுக்கலாங்க. இப்போ உப்பு பருப்பை ஃபஸ்ட்டு தாளிச்சு விட்டுறலாங்க. கடாயில் தேங்காய் எண்ணெய் தான் நான் எப்பவுமே வந்து தாளிக்கிறதுக்கு வந்து உப்பு பருப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் தாளிச்சு விட்டு பாருங்கள். மிளகாட்டி வைக்கிற குழம்புக்கு நல்லெண்ணெயில் தாளிச்சு விடுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. பாசிப்பயிறு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டத்தான் இருக்கணுங்க. ஆற ஆற வந்து அது கொஞ்சம் கெட்டி ஆகிட்டே இருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சுங்க. நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் உண்டுனே வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணுங்க. பச்சை மிளகாய் ரெண்டு வந்து போட்டிருக்கேங்க. பூண்டு, அதுக்கப்புறம் வந்து சீரகம், இது எல்லாத்தையும் அரைச்செடுத்த பேஸ்ட்டையும் வந்து உள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சுங்க பாசிப்பயிறு. அதனால வந்து சுடுதண்ணி வச்சிருக்கேன். நம்ம கூல் வாட்டர் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து சல்லுன்னு போயிருங்க. நம்ம வந்து லைட்டாக சூடு பண்ணி உள்ளே ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்பு அதே டேஸ்ட்ல தான் இருக்குங்க. பச்சை மிளகா வந்து காரம் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுங்க. அதனால லைட்டாக மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் எல்லாமே வதங்கிடுச்சுங்க. நம்ம போட்ட மசாலாவும் பச்சை வாசம் போயிருக்கும். பாசிப்பருப்பு குக்கரில் வச்சுருந்தோம், அதை எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு கூட ஆட் பண்ணிடலாங்க. பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் தண்ணியாகவே வந்து வைங்க. ஆற ஆற வந்து அது வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிரும். ஓரளவுக்கு தண்ணியாக வைங்க, ரொம்ப தண்ணியாகவும் வச்சாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணியாக வச்சா வந்து கரெக்டாக இருக்குங்க.
இப்போ டக்குன்னு அவசரத்தில் வந்து மிளகாத்தூள் இதெல்லாமே எடுத்து போட்டது போட்ட வாக்கில் அப்படியே வச்சுட்டேங்க. அதை வந்து இப்போ அந்த இது கொதிக்கிற வரைக்கும் நமக்கு டைம் கிடைக்கிற வரைக்கும் அதை எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நமக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாங்க. கரெக்டாக இல்லைன்னா மறுபடியும் கொஞ்சம் காரம் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. குழம்பு இன்னொரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். பூண்டு ஒரு நாலு பல்லு போட்டேங்க. சீரகம், மல்லி, கடமிளகு இதெல்லாம் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் போட்டேங்க. அதை போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்பு ஓகே ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டுட்டு லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிடலாங்க. லைட்டாக தேங்காய் எண்ணெய் வந்து நான் ஃப்ளேவருக்காக யூஸ் பண்ணுறேன். நெய் யூஸ் பண்ணலாம். நெய் வந்து இதை விட இன்னும் சூப்பராக இருக்குங்க. தேங்காய் எண்ணெயும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃப்ளேவருக்காக கடைசி ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா, மல்லித்தழை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா ஓப்பன் போது போது அதோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு நம்மளோட ஒரு வேலை முடிஞ்சிச்சுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ரசத்துக்கு தக்காளி வந்து வேக வச்சிருந்தோம், நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. ரசத்துக்கு கடாய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றி இதை தாளிச்சு விட்டோம்னா வேலை முடிஞ்சுங்க. இன்னைக்கு லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணலை அப்படிங்கிறதுனால ரிலாக்ஸான குக்கிங்க. ரசத்துக்கும் வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி தாளிப்பேங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சா சூப்பராக இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காது, ஆனால் தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. கடுகு போட்டுட்டு கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டு பச்சை மிளகா வந்து போட்டுக்கிறேங்க. இது வந்து மல்லித்தழையோட தண்டு பகுதிங்க. இதை வந்து எண்ணெயில் வதங்கும் போது கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க சாப்பிடும்போது. அதனால் வந்து அதை வேஸ்ட் பண்ணாமல் இது கூட வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா ரச மசா ரசத்துக்கு மசாலாவை வந்து உள்ளே போட்டுட்டேங்க. போட்டுட்டு ரசத்துக்கு வந்து கரைச்சி வச்சிருந்ததையும் உள்ளே ஊற்றிட்டேங்க. அடுத்ததான் எங்கிட்ட வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்துச்சு, அதை சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மசாலா தூள் வந்து போட்டோம் அப்படின்னாலும் சூப்பராக இருக்குங்க. ரசம் வந்து கொஞ்சம் நொர கட்டினோன்னே இறக்க சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து ஒரு மூணு கொதியாட்ட கிட்டத்தட்ட விடுவேங்க. ஆனால் ரசம் வந்து சூப்பராக இருக்கு. எனக்கு ரசமே வந்து வரல ரொம்ப நாளாக. இந்த டைப்பான ரசம் வந்து எனக்கு சூப்பராக வந்து வந்துச்சுங்க. பிகினர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த ரசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ரசம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் கிச்சனில் இருந்ததுங்க. அப்போதைக்கு க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிடலாம். அப்போதைக்கு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் அந்த எடுத்த பொருள்லாம் அங்கங்கே வச்சுருந்தா அதையும் எடுத்து அங்கங்கே வந்து வச்சிடலாங்க. கிச்சனில் வந்து அந்த நம்ம தாளிக்கும் போது கடுகெல்லாம் வெளியில் தெரிச்சிருக்கும், அந்த தூசெல்லாம் இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா கடைசியாக வாஷ் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து கடைசியாக மல்லித்தலை தான் வந்து போட்டு இறக்குவேங்க நான் எப்போவுமே. அதே மாதிரி போட்டாச்சு. ரசம் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அங்கே சாப்பாடு வந்து அத்தை வச்சு வச்சுருவாங்க. இப்போ நம்ம கடைசியாக வந்து நீ அடுத்து சில்லிக்கு வந்து ரெடி பண்ணுனா ஓகேங்க. இப்போ நம்ம அடுத்ததாக குக்கிங் முடிச்ச உடனே நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் க்ளீனிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. குக்கிங் முடிச்ச உடனே அப்போதைக்கப்பவே வந்து பக்கத்தில் ஜிங்க்கில் வந்து பாத்திரத்தையெல்லாம் வந்து எடுத்து வச்சுருங்க. அப்போதைக்கப்ப டைம் கிடச்சதுனாலும் வாஷ் பண்ணிடுங்க. ஸ்பாஞ்ச் கிளாத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம அடுப்பை வந்து அடுப்பில் இந்த தூசெல்லாம் வந்து அப்படியே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் நார்மலாக நான் you wash பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த விம் சோப்பு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸ்க்ரப் வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் நல்லா ஊற விட்டுட்டு ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சிடலாங்க. ரொம்ப வந்து தண்ணியெல்லாம் விட வேண்டாம், அந்த சோப்பை மட்டும் வச்சு தேய்ங்க. தேய்ச்சிட்டு நம்மக்கிட்ட வந்து ஒரு ட்ரை கிளாத் எடுத்துட்டு நல்லா தொடச்சி எடுத்தோம்னா வந்து அடுப்பு நமக்கு வந்து அந்த சோப்போட எண்ணெய் பிசு பிசுப்புக்கு வந்து பார்க்கறதுக்கு வந்து பளபளன்னு இருக்குங்க. அப்படி நம்ம வந்து ட்ரை கிளாத்தில் வாஷ் பண்ணலாம். அந்த ஸ்பாஞ்ச் கிளாத் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் ரொம்பவே ஈஸி. அந்த சோப்பு நுரைகளை வந்து அப்படியே வந்து எடுத்து எடுத்து இங்கிட்டு வந்து புழிஞ்சு விட்டுறலாங்க. இப்போ அதே ஸ்பாஞ்ச் கிளாத்தை வச்சுட்டு அடுப்பு கீழே இருக்க பகுதி, செவுரு இதெல்லாமே வந்து தொடச்சிடலாங்க. ஈரப்பதமா இருக்கிறதுனால தொடச்சி விட்டுட்டு அப்படியே புழிஞ்சு விடுறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்குங்க. குக்கிங் முடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி தான் வந்து எல்லா டைம்லயும் தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ண முடியாது. சிம்பிளா இந்த மாதிரி வந்து டக்குன்னு வந்து பண்ணிக்கலாங்க. ரொம்ப நேரம் இதை பண்ணணுங்கிறது கிடையாது. இது நம்ம வேஸ்ட் கிளாத்தை வச்சுட்டு கூட நம்ம சோப்பு எப்பவும் போல ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு நார்மல் ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி விட்டுட்டு கீழேயும் தொடச்சிட்டு மேலேயும் தொடச்சிட்டு டக்குன்னு வந்து வேலை முடிச்சிடலாங்க. இப்போ கொஞ்சம் வெசல்ஸ் எல்லாம் இருக்கு, இதை நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்போ கிளீனிங்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. நான் லாஸ்ட்டாக வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து ரிலாக்ஸாக சில்லி போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து குட்டி குட்டியாக மதியமே வந்து டிவி பார்த்துட்டே கட் பண்ணி வச்சுருந்தேன். பூசணிக்காய்க்கு வந்து சில்லி பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா கொஞ்ச நேரம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டத்தட்ட ஊறிக்கிட்டு இருக்கும். சிக்ஸ் ஓ கிளாக் தாட்டா வந்து சில்லி போட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பூ கோயிலுக்கு போகிறதுனால பூ பறிச்சு கட்டலாங்க. முன்னாடி வந்து அரளிப்பூ இருக்கு எங்க அங்கே வீட்டுக்கு முன்னாடி, அந்த பூ வந்து பறிச்சுட்டு கட்டலாங்க. நான் வந்து எப்பவும் போல யூஸ் பண்ணுற சில்லி பவுடர், கடையில் வாங்கின சில்லி பவுடர் தான் யூஸ் பண்ணேங்க.
அது கூட கொஞ்சமாக
அரிசி மாவு ஒரு ஸ்பூனுங்க, கடலை மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. காரத்துக்காக வந்து சில்லி பவுடர் வரமிளகாத்தூள் வந்து எங்கிட்ட நான் அரைச்சது இருந்துச்சுங்க, அதையும் வந்து கூட சேர்த்து ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க.
கடையில் வாங்குற சில்லி பவுடருக்கு அதுலேயே வந்து காரம் உப்பு எல்லாமே இருக்குங்க. நான் எக்ஸ்ட்ரா போட்ட பவுடருக்காக லைட்டாக உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கிற மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிங்க. அப்போ தான் பூசணிக்காயில் ஒட்டும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டத்தட்ட நல்லா ஊறிட்டு இருக்குங்க. நம்ம போய் பூ பறிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து பூ வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சில்லி போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சில்லி நல்லா ஊறிடுச்சுங்க. நான் லைட்டாக மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. பூசணிக்காய் வந்து கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் இருக்கிறதுனால மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டேன். மல்லித்தலை வந்து நல்லா ஃப்ளேவருக்காக வந்து கூட ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. சில்லி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்ற டைம் அந்த மாதிரி வந்து போடுங்க. கொஞ்சம் ஆற வச்சிட்டோம் அப்படின்னா வந்து அவ்வளோக்கா பெருசாக வந்து டேஸ்ட்டு தராது. கூட வந்து சாட் மசாலா தூவி நம்ம வந்து இதை சாப்பிட்லாங்க. இப்போ வந்து பூ வந்து கட்டி முடிச்சாச்சு. நல்லா நிறையாவே வந்து பூ கிடச்சிருக்குங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு மார்கழி பூசைக்காக வந்து போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்சம் அங்கே அத்தையெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கூட வந்து ஜாலியாக பேசிட்டு இருக்க கிளிப்ஸ் இருக்கு, வாங்க பார்க்கலாம். இதோட வீடியோ முடிஞ்சுங்க. அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விளாகோட பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.